அனைவருக்கும் வணக்கங்க. இது நம்ம Our Life Matrimony. இன்றைக்கி நாம என்ன பதிவு பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கொங்கு வெள்ளாள கவுண்டரில் இருக்கிற சுத்தம் பெண்கள் ஜாதகம் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பெயர் எஸ் மித்ரா, படிப்பு பிகாம் எம்பிஏ முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 13/10/2001, நேரம் 8:29 AM, கிழமை சனி, ராசி சிம்மம், நட்சத்திரம் மகம், லக்னம் விருச்சிகம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க சகோதரர் ஒருத்தங்க இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. தந்தை பெயர் செல்வராஜ், தாயின் பெயர் சுகந்தி. இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் முத்தன் குலத்தை சேர்ந்தவங்க. முகவரி கோயம்புத்தூர். சொத்து விவரம் 2 ஏக்கர் தோட்டம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மொத்த சொத்து மதிப்பு 6 கோடி வரும்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல குடும்பத்தில் இருக்கிற நல்ல மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் டிஏ காவியப்பிரியா, படிப்பு பிஎஸ்சி முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 26/10/2001, நேரம் 1:43 PM, கிழமை வெள்ளி, ராசி கும்பம், நட்சத்திரம் அவிட்டம், லக்னம் மகரம். இவங்களுக்கு சுத்த ஜாதங்க. கூட பிறந்தவங்க அண்ணா ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பெயர் அர்ஜுனன், தாயின் பெயர் திலகவதி. இவங்க கொங்கு வேளாள கவுண்டரில் பில்லன் கூட்டத்தை சேர்ந்தவங்க. முகவரி நம்பியூர். சொத்து விவரம் சொந்த வீடு இருக்குது, காலியிடம் ஒன்று இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, ஓன் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிற நல்ல மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ஆர் ஹேமபிரியா, படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 14/9/2001, நேரம் 5:06 PM, கிழமை வெள்ளி, ராசி கடகம், நட்சத்திரம் பூசம், லக்னம் கும்பம். இவங்களுக்கு சுத்த ஜாதங்க. கூட பிறந்தவங்க அண்ணா ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பெயர் ரத்தினம், தாயின் பெயர் மலர்கொடி. இவங்க கொங்கு வேளாள கவுண்டரில் செம்பன் கூட்டத்தை சேர்ந்தவங்க. முகவரி எடப்பாடி. சொத்து வரும் 7 ஏக்கர் தோட்டம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுற இல்லைனா ஓன் பிஸ்னஸ் பண்ணுற நல்ல மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ஆர் ஸ்வேதா, படிப்பு பிடெக் முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 8/2/2003, நேரம் 5:28 AM, கிழமை சனி, ராசி மேசம், நட்சத்திரம் அஸ்வினி, லக்னம் மகரம். இவங்களுக்கு சுத்த ஜாதங்க. கூட பிறந்தவங்க யாரும் இல்லைங்க. தந்தை பெயர் ரவிக்குமார், தாயின் பெயர் சுஜாதா. இவங்க கொங்கு வேளாள கவுண்டரில் பயிரன் கூடத்தை சேர்ந்தவங்க. முகவரி சென்னிமலை. சொத்து விவரம் சொந்த வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வாடகை 90,000 வரும்னு சொல்லியிருக்காங்க. மொத்த சொத்து மதிப்பு 5 கோடி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்லா படிச்சிருக்கிற, சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கிற நல்ல மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் எஸ் அபிநயா, படிப்பு பிகாம் பிஏ எம்எஸ்டபிள்யூ முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 14/6/2001, நேரம் 5:11 PM, ராசி மீனம், நட்சத்திரம் உத்திரட்டாதி, லக்னம் விருச்சிகம். இவங்களுக்கு சுத்த ஜாதங்க. கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பெயர் சுரேஷ், தாயின் பெயர் அமுதவல்லி. இவங்க கொங்கு வேளாள கவுண்டரில் பயிரன் குளத்தை சேர்ந்தவங்க. முகவரி கோயம்புத்தூர். சொத்து விவரம் நேரில் பார்த்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, பிஜி முடிச்ச நல்ல பையனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் KN Ranjani, படிப்பு பிகாம் முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 13/2/2001, நேரம் 4:30 PM, கிழமை செவ்வாய், ராசி துலாம், நட்சத்திரம் சுவாதி, லக்னம் கடகம். இவங்களுக்கு சுத்த ஜாதங்க. கூட பிறந்தவங்க யாரும் இல்லைங்க. தந்தை பெயர் நடராஜன், தாயின் பெயர் தெய்வானை. இவங்க கொங்கு வேளாள கவுண்டரில் செம்பங்குளத்தை சேர்ந்தவங்க. முகவரி கோயம்புத்தூருங்க. சொத்து விவரம் சொந்த வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. காலியிடம் 18 சென்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வாடகை 20,000 வருதுன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல வேலைக்கு போகிற, பூமி வச்சுக்கிற நல்ல மணமகனை எதிர்பார்க்குறாங்க.
அடுத்ததாக பெயர் பி வைஷாலி. படிப்பு பிஎஸ்சி முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 25/12/2001, நேரம் 1:30 AM, கிழமை செவ்வாய். ராசி மேசம், நட்சத்திரம் அஸ்வினி, லக்னம் கன்னி. இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க தங்கச்சி ஒன்று. தந்தை பெயர் பழனிசாமி, தாயின் பெயர் வசந்தாமணி. இவங்க கொங்கு வேளாள கவுண்டரில் தோட்டங்கூட்டத்தை சேர்ந்தவங்க. முகவரி மாத்தூர். சொத்து விவரம் 10 ஏக்கர் தோட்டம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சொந்த வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மொத்த சொத்து மதிப்பு 3 கோடி வரும்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா ஐடியில் ஒர்க் பண்ணுற 10 ஏக்கர் தோட்டம் வச்சிருக்கிற நல்ல மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் எஸ் சௌந்தர்யா. படிப்பு ஐபிஎம் முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 24/10/2001, நேரம் 6:35 PM, கிழமை புதன். ராசி மகரம், நட்சத்திரம் திருவோணம், லக்னம் மேசம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அக்கா ஒன்று. தந்தை பெயர் சண்முக சுந்தரம், தாயின் பெயர் வசந்தாமணி. இவங்க கொங்கு வேளாள கவுண்டரில் சாத்தந்தை கூட்டத்தை சேர்ந்தவங்க. முகவரி கோயம்புத்தூர். சொத்து விவரம் மொத்த சொத்து மதிப்பு 5 கோடி வரும்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா ஓன் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிற ஜாப்ல இருக்கிற நல்ல மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் விஎல் ஸ்னேகா. படிப்பு பிகாம் முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 26/3/2001, நேரம் 7:06 AM, கிழமை திங்கள். ராசி மீனம், நட்சத்திரம் ரேவதி. இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அண்ணா ஒன்று, தங்கச்சி ஒன்றுங்க. தந்தை பெயர் விவேகானந்தன், தாயின் பெயர் லதா. இவங்க கொங்கு வேளாள கவுண்டரில் காடை கூட்டத்தை சேர்ந்தவங்க. முகவரி தூத்துக்குடி. சொத்து விவரம் மொத்த சொத்து மதிப்பு 7 கோடி வரும்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு நல்ல வேலைக்கு போகிற நல்ல மணமகன் எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் எஸ் ஜெயஸ்ரீ. படிப்பு பிஎஸ்சி எம்பிஏ முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 9/6/2001, நேரம் 11:48 PM, கிழமை சனி. ராசி மகரம், நட்சத்திரம் உத்திரட்டாதி, லக்னம் சதயம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அக்கா ஒன்று. தந்தை பெயர் சுந்தர்ராஜ், தாயின் பெயர் கிருஷ்ணவேணி. இவங்க கொங்கு வேளாள கவுண்டரில் அந்துவன் கூட்டத்தை சேர்ந்தவங்க. முகவரி கோயம்புத்தூர். சொத்து விவரம் 4 வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வாடகை 30,000 வருதுன்னு சொல்லியிருக்காங்க. மொத்த சொத்து மதிப்பு 2 கோடி. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா ஐடியில் ஒர்க் பண்ணுற, ஃபாரினில் ஒர்க் பண்ணுற நல்ல மணமகனை எதிர்பார்க்குறாங்க.
இது போன்ற பல வீடியோக்களுக்கான ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணவும். மேற்கொண்டு பார்த்துக்கலாம். மறக்காமல் நாங்கள் போடுற வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற அடுத்தடுத்த வீடியோ ஷோ ஆகும். இந்த செய்தியை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்களும் பயனடைஞ்சு மற்றவங்களும் பயனடைவாங்க. நன்றி.